போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அன்பர் பெருமக்களே, நாம் காலை அமர்விலே உலகாயதரை மறுத்து வினையுண்டு என்பதை 95லிருந்து 98 வரைக்கும் 4 பாடல்ல பார்த்தோம். அதன் பிறகு வினையின் தன்மைகளை கூறுவதாக மீமாஞ்சகரை மறுத்து 99, 100, 101, 102 ஆகிய 4 பாடல்கள் வினையினுடைய இலக்கணத்தையும், 103, 104, 105, 106 ஆகிய 4 பாடல்களிலே வினைகளுடைய இலக்கணம், நல்வினைனா என்ன, தீவினைனா என்ன, இறைவனே நல்வினை தீவினைகளை ஏற்றுக்கொண்டு அவற்றிற்கு இன்ப துன்பங்களை நல்குவான், அவன் நல்வினை தீவினை ஆகியவற்றின் பயனாய் ஊட்டுகிற இன்ப துன்பங்கள் யாவையும் அவனது அருளே என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். 106வது பாடல் வரை பார்த்தோம். இப்பொழுது 107, 108 இது மீமாஞ்சகர் மறுப்பு தான். வினையில பெரும்பாலும் மீமாஞ்சகர் கருத்தை தான் மறுக்கிறார். வினை தானே பயன் தராது, அதற்கு கர்த்தா வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்கான ஓமை, ஒரு ஓமையில வச்சு இதை மறுக்கிறார். 107, 108 ரெண்டையும் ஒரே கருத்தை ஒட்டி வருவதனால ரெண்டையும் ஒட்டுக்கா கொடுத்திருப்பார். செயல்களே பலத்தை செய்யும், தெய்வம் வேண்டா இங்கு என்னில், முயலும் அச்செயல்கள் இங்கே முழுவதும் அழியும், எங்கே பயனளிப்பன அழிந்தே பயன்களை பண்ணும், கெட்டே வயல் இடும் தலையும் தின்னும் மருந்தும் பின் பழிக்குமா போல், செய்கியிடும் தலையும் தின்னும் திரவியம் அதுவும் போல, உய்த்திடும் செய்தி கெட்டே உருவிக்கும் பலத்தை என்னில், வைத்திடும் சோறும் பாக்கும் அருந்தினர் வயிற்றில் மாய்ந்தால், மெய்த்திடும் பழம் உணக்கலால் மலமலால் வேறு உண்டோ. 107, 108 உரை பாருங்க. செயல்களே பலத்தை செய்யும், இங்கு தெய்வம் வேண்டா என்னில். அப்ப வினை உண்டு என்று சொன்னாலும் வினைகளே தன் பயனை தோற்றுவிக்க வல்லுமாகலின் வினை தானே பயன் தரும், வினை தானே பயன் தரும். இங்கு தெய்வம் வேண்டா, வினையை ஊட்டுவதற்கு யார் வேண்டா? கடவுள் வேண்டா. ஆண்டைக்கு முதல்வன் மிகையாம் போலும், அவன் வேண்டா, வினையே தானே பயன் தரும். எனவே மிகையாம் போலும் என்றால் பொருந்தாது. அப்போ வினையே போதும், அதே என்ன செய்யும்? நேரடியா பயனை கொடுக்கும். சமணர்கள் என்ன சொல்லுவாங்க?
ஒரு கணம் கெட்டு அந்த
அதுக்கு என்ன ஓமை சொல்லுவாங்க சமணர்கள்? தாய் பசுவை நோக்கி கன்று செல்வது போல வினை செய்தவனை நோக்கி வினை தானே செல்லும் அப்படிங்கிறது யாருடைய கருத்து? சமணருடைய கருத்து. வேள்வி முதலானவை செய்கின்ற போதே பயன் நோக்கி செல்வதனால அந்த வேள்வியே பயனை தரும் சொல்பவங்க யாரு? மீமாஞ்சகர். எனவே அதெல்லாம் சொல்லி ஆண்டைக்கு முதல்வன் மிகையாம்போலும் என்றில் அது பொருந்தாது. முயலும் இச்செயல்கள் இங்கே முழுவதும் அழியும். அதாவது செய்த வினைகள் செய்த பொழுதே ஈண்டு முழுதும் கெட்டு ஒளிவன ஆகலின். ஒரு வினை செய்கிற போது அந்த வினை என்ன ஆகிறது? செய்கிற போதே கெட்டுரும். செய்கிற போதே கெட்டுரும். அது எப்படி கெடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நாம சொல்றோமா இல்லையா, இப்போ ஒரு வினை செய்கிறோம், அந்த வினையின் பயன் என்ன ஆகும்னா அப்பவே இப்போ வினை கெட்டு போகுது. இப்போ நான் சொல்லுகிறேன், சொல்லி முடிச்சா என்னாச்சு? அந்த வினை முடிஞ்சிருச்சு. ஒருத்தரை திட்டுறோம், திட்டுனா முடிச்சாச்சு. ஒருத்தருக்கு ஒரு உணவு கொடுக்குறோம், அவர் சாப்பிட்றாரு, சாப்பிட்டோன்னே முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த வினை என்ன ஆகிறது? அப்போவே அழிஞ்சிரும். நாம் அதுக்கு என்ன சொல்கிறோம்? இந்த வினை ஒன்று, வினையின் பயன் ஒன்று. இது தூளமாக செய்கிற வினை பயனாய் சூக்குமமாக நமக்கு வரும். இதெல்லாம் நாம சொல்வது சரிங்களா? இப்போ செய்கிற வினை என்ன ஆகுது? அங்கேயே கெட்டுரும். வினை கெட்டுவிடும். கெட்டுவிடும்னா என்னது? முடிஞ்சிரும், அந்த செயல் முடிஞ்சிரும். அதற்கு பயன் என்ன ஒன்று எப்படி இருக்கா? தனியா இருக்கும். பயன் எப்படி இருக்கும்? தனியா இருக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறோம், சாப்பாடு போடுறோம், இது என்னது? வினை, நல்வினை. சாப்பாடு போட்டாச்சு, இப்போ அவர் சாப்பிட்டாரு. இப்போ அந்த செஞ்ச வினை என்ன ஆயிடுச்சு? முடிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு பயன் என்னவா வரும்? நல்வினையா வரும். அது இந்த சாப்பாடும் நல்வினையும் வேற வேற. ஏன்னா இது வினை, அது வினைக்கான பயன். புரியுதா இல்லைங்களா? அப்போ இதுவும் இது கெட்டுருச்சு, அது என்ன கிடைச்சது? பயன் தனியா கிடைச்சு. இது தூளமா செஞ்சது, பயன் என்னவா வரும்? சூக்குமமா வரும். அப்ப தூளமா செய்கிற வினை என்னாகும்? செய்த போதே கெட்டு ஒழியும். அடுத்தடுத்த வினை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், வினை என்ன ஆகுது? இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்குவோம், இப்போ ஒருத்தருக்கு ஒரு நல்லது செய்யறோம், நமக்கு என்ன வரும்? நல்வினை வரும். அந்த நல்வினை என்னவா வரும்? என்னவா வேணாலும் வரும். புரியுதா? இப்போ ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டோம்னா அந்த நல்வினை நமக்கு திருப்பி சாப்பாடா வரணுங்கிற அவசியம் கிடையாது.
நமக்கு ஒரு புண்ணியமா அதன் பயன் என்னவா வரும்? என்னவா வேணாலும் வரும், ஒரு இன்பமா வரும். அது சாப்பாடு போட்டா சாப்பாடு வரும், படிக்க வச்சா படிப்பு வரும். அப்படியே கணக்கு அப்படியெல்லாம் இல்லை. ஏன்னா இது செயல். இந்த செயல் என்னாச்சு? செஞ்ச போதே கெட்டு போச்சு, அழிஞ்சு போச்சு. அப்ப இதன் பயன் என்னவா இருக்கும்? சூக்குமமாக இருக்கும். அது வேற வேற வடிவில் வரும். அப்படியே வரணுங்கிற அவசியமும் கிடையாது. பாருங்க, முயலும் இச்செயல்கள் இங்கே முழுவதும் அழியும். செய்த அவ்வினைகள் செய்த பொழுது ஈண்டு முழுவதும் கெட்டு ஒழியும் ஆகலின். செஞ்ச போது என்னாகும்? முழுமையா கெட்டு ஒழிஞ்சு விடும், தீந்து போயிடும். எங்கே பயனளிப்பன? பின்னின்று பயன் தருதல் செல்லாமையானும். வினை பயன் தராது. எது பயன் தராது? கொஞ்சம் கவனமா பார்க்கணும். இப்ப வினை தான் பயனை தரும்னு சொன்னோம். இப்ப வினை பயன் தராதுன்னா செஞ்ச வினை பயன் தராது. ஒரு வினை செய்யறோம், அதுக்கு ஒரு பயன் தனியா விளையும். அந்த வினை தனி. எது? புண்ணியங்கிறது தனி, வினைங்கிறது தனி. இந்த வினையை செய்கிற போது ஒரு புண்ணியம் வரும், இந்த வினையை செய்கிற போது ஒரு பாவம் வரும். புரியுதா இல்லைங்களா? அப்போ வினை என்ன ஆகும்? அழிஞ்சு போயிடும். புண்ணியமும் பாவமும் தனியாக சூக்குமமா தோன்றும். தோன்றுவது நம்முடைய புத்தி தத்துவத்துல போய் சஞ்சிதமா நிற்கும். பிறகு அது நமக்கு என்ன வரும்? பிராதத்தமா வரும். அப்ப செஞ்சது என்னாச்சு? அழிஞ்சு போச்சு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பிராதத்த வினை. பிராதத்த வினை என்னவாகும்? உடல் ஊழாய் கழியும், கழிஞ்சிரும். அனுபவிச்சா முடிஞ்சு போச்சு. எது முடிஞ்சிச்சு? கொண்டு வந்த பிராதத்த வினை முடிஞ்சிருச்சு. ஒண்ணு செய்யறோம், அந்த செஞ்சா அதுக்கான வினை கழிஞ்சு போச்சு. புரியுதா இல்லைங்களா? என்ன என்னதுங்க? அப்போ இந்த வினை வந்து பயன் கொடுக்குமானா கொடுக்காது. அழிஞ்சு போன வினை பயன் கொடுக்காது. அப்ப எது பயன் கொடுக்கும்? இது அழிகிற போது நமக்கு கருத்துன்னு ஒண்ணு இருக்கு. புரியுதா இல்லைங்களா? வினையை செஞ்சாச்சு, இது கழிஞ்சு போச்சு. செய்கிற போது நமக்கு ஒரு கருத்து வருதா இல்லையா? அந்த கருத்து தான் புதிய வினையா வரும். அந்த வினை போய் நமக்கு சஞ்சிதத்துல போய் நிற்கும். செஞ்சது இப்ப என்னாச்சு? அது முடிஞ்சிருச்சு, அதோட அது வேலை முடிஞ்சிருச்சு. அந்த வேலைக்கும் பயனுக்கும் சம்பந்தம் இல்லை, சம்பந்தம் இல்லை. சம்பந்தம் இருக்குன்னு நம்ம எப்படி சொல்றோம்? இதனால அது வருது, அதனால இது வருது, அதுவும் சரி. ஆனா இது செஞ்ச வினை என்ன ஆயிருச்சு? முடிஞ்சு போச்சு. எனவே எங்கே பயன் நிற்பன? அப்ப செஞ்சு இந்த வினை தான் பயன் கொடுக்குமா அப்படின்னா செஞ்ச வினை பயன் கொடுக்காது. இந்த வினை செய்கிற போது நீ என்ன கருத்துல செஞ்சையோ அது உனக்கு ஆகாமிய வினையா வரும். அது திருப்பி உனக்கு பயன் வரும்.
புரியுதுங்களா? அப்ப வினை எதாவா வருது? கருத்து வகையான்னு சொன்னோமா இல்லையா? பிராதத்த வினை உடல் ஊழாய் கழியும், ஆகாமிய வினை கருத்தால் வரும். கருத்துக்கு தக்கவாறு புதிய வினை தோன்றும். புதிய வினை ஒன்று பிராதத்த வினை கழிஞ்சிரும், ஆகாமிய வினை புதுசா தோன்றும். எனவே எங்கே பயனளிப்பன? அப்ப வினை பயன் தராது. வினை என்ன செய்யாது? பயன் தராது. இத்தனை காலம் அப்படியே சொல்லிட்டு இப்ப மாத்தி சொல்றீங்களே அப்படின்னு நினைக்க கூடாது. பிராதத்த வினை அழிஞ்சு போயிடும், புதிய வினை என்பது தனியா தோன்றும். புதிய வினை தனியா தோன்றும். அதுக்கு அவன் கேட்கறான். அதுக்கு அவன் என்ன கேட்கறான்? வயலிடும் தலையும் தின்னும் மருந்தும் கெட்டே பின் பழிக்குமா போல். அவன் ஒரு ஓமை சொல்றான். வயல்ல இடுகிற தலை, தின்னும் மருந்து, ரெண்டு ஓமை சொல்றான். வயல்ல என்ன செய்யறோம்? தலை இலதலையெல்லாம் போடுறோம். போடுறோமா இல்லையா? உரத்துக்கு என்ன பண்றாங்க? இலதலையெல்லாம் கொண்டு போய் போடுறாங்க. அந்த இலதலையெல்லாம் என்ன ஆகுது? கெட்டு, இலையெல்லாம் கெட்டு தலையெல்லாம் கெட்டு என்ன ஆயிடுச்சு? சூக்குமமாகுது. ஒரு சக்தியாய் தூளமாக இருக்கிற இலையும் தலையும் கெட்டு என்ன ஆகுது? சூக்குமமாகுது. சூக்குமமாகி அது உரமாயிடுது. அந்த மண்ணுக்குள்ளேயே உரமா இருக்குது. செடி வச்ச உடனே என்ன ஆகுது? அது பயன் கொடுக்குது. கெட்ட தலையும் தின்னுகிற மருந்து. இப்போ நம்ம ஒரு மருந்து சாப்பிட்றோம், மருந்து வயிற்றுக்குள்ள போனா என்னாச்சு? ஜீரணமாகி கெட்டு போச்சு, அது முடிஞ்சிருச்சு. ஆனால் அதன் பயன் என்ன ஆயிடுச்சு? உடம்பு நோயெல்லாம் நீங்குது. ரெண்டு ஓமை, வயல்ல இடுகிற தலை, தின்னுகிற மருந்து, இந்த ரெண்டு கெட்டு பயன் கொடுக்குதே. அது மாதிரி வினை கெட்டு பயன் கொடுக்கும். சரியா? இப்போ இந்த வினை கெடுப்பதுக்கு யார் வேண்டாம். இப்போ கடவுள் வந்து இதை வாங்கி உனக்கு கொடுக்கணுங்கிற அவசியமா இல்லை. கெட்டுதுன்னா பயன் கொடுக்கும். எது போல? மருந்தும் தலையும் கெட்டு தானே பயன் கொடுப்பது போல. வயலிடும் தலையும் தின்னும் மருந்தும் கெட்டே பழிக்குமா போல். பாருங்க, செய்யின் இட்ட, செய்யின்கண் இட்ட, செய்யின்னா என்னது? வயல். செய்யின்கண் இட்ட தலையும் அருந்தப்பட்ட மருந்துகளும், அருந்தப்பட்ட மருந்துகளும் கெட்டு பின் பழிக்குமாறு போல. இது ஓமை. அது மாதிரி அழிந்தே பலன்களை பண்ணும். எது? வினை. கெட்டே பயன் தருதல் பொருந்தும். சரியா? பொருந்தாதுன்னு நம்ம சொன்னதை அவன் ஓமை சொல்றான். புரியுதா? மீமாஞ்சகர் நம்ம மறுக்கிறான். வினை கெட்டா பயன் கொடுக்காதியா, எங்கேயா பயன் கொடுக்கும் அப்படின்னு கேட்டா, ஏன் வயல்ல போடுற தலை பயன் கொடுக்கறது இல்லையா, சாப்பிட்ட மருந்து பயன் கொடுக்கறது இல்லையா, அது மாதிரி ஏன் வினை பயன் கொடுக்காது அப்படின்னு அவன் நம்ம பார்த்து கேட்கறான். சரிங்களா? எனவே அழிந்தேபின் பலன்களை பண்ணும், அதுபோல வினையும் கெட்டு பயன் கொடுக்கும், கெட்டு பயன் கொடுக்கும் என்று சொன்ன உடனே அதை என்ன செய்யறாரு? மறுக்கிறார்.
செய்கியிடும் தலையும் தின்னும் திரவியம் அதுவும் போல உய்த்திடும் செய்து கெட்டே உருவிக்கும் பலத்தை எண்ணில். இப்ப அவன் சொன்னது அனுவாதம்னு பேரு. இதுக்கு என்ன பேரு? அனுவாதம். அனுவாதம்னு என்னது? ஏற்கனவே சொன்னதை சொல்லி அவன் சொன்னது. அப்ப நீ என்ன சொல்ல வர? வயல்ல இடுகிற தலையும் தின்னுகிற மருந்தும் கெட்டு பயன் கொடுக்கும் நீ சொன்னா. ஏற்கனவே சொன்னதை திருப்பி என்ன செய்யறாரு? அதை சொல்லி மறுக்கிறார். இப்ப முதல் ரெண்டு பேரும் என்னது? அனுவாதம். போன பாட்டுல வந்த அதே செய்தி தான். செய்கியிடும் தலையும் தின்னும் திரவியம் அதுவும் போல உய்த்திடும் செய்தி கெட்டே உருவிக்கும் பலத்தை எண்ணில். எண்ணில் என்னது என்று சொன்னால் பாருங்க, வயலின்கண் எட்ட தலையும் தின்னப்பட்ட பதார்த்தங்களும் போல முயற்சியானாகிய வினை கெட்டே பலத்தை பொருந்த செய்யும் எண்ணில் அப்படின்னு நீ சொன்னீன்னா, அடுத்தது அவனை மறுக்கிறார். வைத்திடும் சோறும் பாக்கும் அருந்தினர் வயிற்றில் மாய்ந்தால் உய்த்திடும் உனக்கு மெய்த்திடும் பழம் மலமலால் வேறு உண்டோ? நீ ஒரு ஓமை சொன்ன மாதிரி நான் ஒரு ஓமை சொல்றேன், நீ சொன்ன மாதிரியே ஒரு ஓமை சொல்றேன். வைத்திடும் சோறும் பாக்கும், சாப்பிட்றதுக்காக வச்ச சாப்பாடும் வெத்தலை பாக்கு, பாக்கும்னா என்னது? வெற்றிலை பாக்கு எல்லாம் சேர்ந்தது. வைத்திடப்பட்ட சோறு முதலிய உணவுகளும் பாகடை முதலியனவும், பாகடைன்னா வெற்றலை பாக்கு எல்லாம் ஆகு பெயராய் பாக்க மட்டும் சொல்றதில்லை. பாக்குன்னு சொன்னா வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு எல்லாம் சேர்த்து சாப்பாடு, சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்ற வெத்தலை பாக்கு எல்லாம் அருந்தினர் வயிற்றில் மாய்ந்தாள், சாப்பிட்டவன் வயிற்றுல உண்டார் வயிற்றில் மாயப்பெற்றாள் உனக்கு மெய்த்திடும் பலன், அதனால் உனக்கு வருகிற பலன் உனக்கு மெய்யின்கண் உள்ளதாக வரும் பலன் மலமலால் வேறுண்டோ? கடைசியா என்ன வரும் பலன்? என்னன்னா மலந்தாயா வரும். என்ன அதனால ஒரு பயனும் இல்லை. சாப்பிட்டது என்னவா வரும்? மலமாத்தான் வரும். மலமின்றி வேறு இல்லை. ஆதலின் கெட்டவை பயன் கொடுப்பது அங்ஙனம் சிலவற்றின் அன்றி யாண்டும் செல்லாமை என்க. அப்போ சாப்பிட்டது கெட்டா என்ன ஆயிடுச்சு? மலமாயிருச்சு. நம்ம இன்னும் கேட்கலாம் ஒரு கேள்வி, என்னது? சாப்பிட்டா நமக்கு சக்தியா வருதே, சாப்பிட்டது நமக்கு என்னவா வருது? சக்தியா தானே வருது, உண்டா இல்லையா? அப்புறம் மலமா வருதுன்னா சாப்பிடாம விட்டுறலாமா? சாப்பிட்றோமா இல்லையா? ஏன் சாப்பிடலன்னா உடம்புல சக்தி இருக்காது. அப்ப சாப்பிட்டது என்னவா வருது? சக்தியா வருது. ஆனா இங்க மலம்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு?
சாப்பிட்டது கெட்டா மலம்தான், அதுல பயன் என்பது தனி. சாப்பிட்டது கெட்ட உடனே என்னாச்சு? மலமாயிருச்சு. சாப்பிட்டதுனால அதுல இருந்து ஒரு பயன் விளைகிறது, அந்த பயன் தான் உடம்புல சக்தியா வருது. அப்ப பயன் என்பது வேறு, கெட்டது வேறு. கெட்டது மலமாவும் பயன் தனியா வரும். புரியுதா இல்லையா? இதெல்லாம் நமக்கு ஒரு சந்தேகம் வரும். சாப்பிட்டது மலமா வரும்னா இப்போ நம்ம சாப்பிட்டதெல்லாம் எனர்ஜியா வருதே அப்படின்னு நமக்கு சாப்பிட்ட சாப்பாடு கெட்டுச்சுன்னா என்னாச்சு? மலமாக தான் ஆகும். இப்போ கேள்வி என்னது? கெட்டா பயன் வரும்னா கெட்டா மலந்தாயா வரும். சாப்பாடு கெட்டா மலமாகும். அதுபோல பொருந்தாது. நீ சொல்ற ஓமை பொருந்தாது. அது எதுக்குன்னா சிறுபான்மைக்கு பொருந்தும், பெரும்பாலும் பொருந்தாது. பெரும்பாலும் கெட்டா பயன் இல்லை. ஒரு சில பொருள் தான் கெட்டு பயன் கொடுக்கும். எது போல நீ சொன்ன ஓமை சொன்னையா இல்லையா? வயல்ல இட்டுறது, சாப்பிட்ற மருந்து, இதெல்லாம் சிறுபான்மை. பெரும்பாலும் கெட்டது பயன் கொடுப்பதில்லை. அப்ப அடுத்த கேள்வி, சிறுபான்மை வரும் இல்ல? வரவே வராதுன்னா பரவாயில்ல. நீங்களே என்ன சொல்லிட்டீங்க? சிறுபான்மை வரும்னு சொல்றீங்களே, வினையும் அந்த சிறுபான்மையில வராதா? புரியுதா இல்லைங்களா? அதான் கேள்வி. இப்ப அடுத்த கேள்வி அதுதான். சரிங்க, முதல்ல இதை முடிச்சிருவோம். பொழிப்புரை பாருங்க. அற்றாயினும் வினைகளே தன் பயனை தோற்றுவிக்க வல்லுமாகலின் ஆண்டைக்கு முதல்வன் மிகையாம் போலுமென்றல் பொருந்தாது. செய்த வினை செய்த பொழுதே கெட்டு ஒழிவதலன்று பின்னின்று பயன் தருதல் செல்லாமையானும். கெட்டு பயன் தருதலே உலகத்து பொருட்களின் கண்டாமென்னில் கெட்டவை பயன் தரும் என்பது சிலவற்றினன்று யாண்டும் செல்லாமையானும். அப்ப சிலதுல தான் வருமே ஒழிய பெரும்பான்மை கெட்டது பயன் கொடுக்காது. அதுக்கு ஓமை சாப்பிட்ட சாப்பாடு வெத்தலை பாக்கு பயன் தருங்கிறதுக்கு ஓமை, பயன் தருங்கிறதுக்கு எது ஓமை? வயல்ல இட்ட இலையும் தலையும் சாப்பிட்ட மருந்தும் கெட்டு பயன் கொடுக்கும் என்பதற்கு ஓமை. கெட்டு பயன் கொடுக்காதுங்கிறதுக்கு ஓமை சாப்பிட்ட சாப்பாடும் வெத்தலை பாக்கும். ரெண்டுக்கும் ஓமை இருக்கு. இதுல அதிகமா எதுல இருக்கும்? ரெண்டாவது சொன்னதுதான். முதல்ல சொன்னது பெரும்பாலும் இல்லை, ஒரு சில இடத்துல தான் இருக்கும். அப்ப எதை ஓமையை எடுத்துக்கணும்? பெரும்பான்மையை தான் ஓமையை எடுத்துக்கணும், சிறுபான்மையை எடுக்கக்கூடாது. இருந்தாலும் அவன் அதை கேட்கறான். என்னது? வினையும் அவ்வாறே ஆதல் பொருந்தும் என்பதற்கு அடுத்த பாட்டு. சரி, இதை முடிச்சிருவோம். செய்க்கு இடும் தலையும் தின்னும் திரவியம் அதுவும் போல உய்த்திடும் செய்து கெட்டே உருவிக்கும் பலத்தை என்றது. அனுவாதம் செய்து கொண்டது. ரெண்டாவது பாட்டுல சொன்ன அந்த முதல் ரெண்டு வரி என்னது? அனுவாதம். ஏற்கனவே சொன்னதை திருப்பி வலியுறுத்தி மறுக்கிறது. அதனால அது என்னது? அனுவாதம் செய்து கொண்டது.
மெய்த்திடும் பழம் மெய்யின் கண்ணதாய் வரும் பழம். மெய்த்திடும் பழம்னு இருக்கா இல்லையா பாட்டுல? மெய்த்திடும் பழம் மலமலால் வேறு உண்டோ அப்படின்னு இருக்கா இல்லையா? அந்த மெய்த்திடும் பழம் என்பதற்கு மெய்யின் கண்ணதாய் வரும் பழம். மெய்யினா உடம்பு, உடம்பின் வருகிற உடம்பினுக்கு வருகிற பயன், உடம்பிற்கு வருகிற பயன் அந்த இடத்துல பொருள் செய்யணும். சரியா? அற்றேல் கெட்டு பயன் தருதல் சிலவற்றினானும் காணப்படுதலின் வினையும் அவ்வாறு கெட்டு பயன் தரும் என்பது அமைவுடைத்து என்பாரை நோக்கி அதனை மறுத்தற்கு வரும் செய்யுள். அப்ப சிறுபான்மை வரும்னு சொல்றீங்கல்ல, நீங்களே சொல்றீங்கல்ல, அப்ப வினையும் அவ்வாறே வரும்னு சொன்னா என்ன அப்படின்னு கேட்கறவனை மறுக்கிறதுக்கு என்ன செய்யறாரு? அடுத்த பாட்டு 109. திரவியங்கள்.